நேற்று கரூரில் நடந்த தாவேக்கூடிய பேரணியில் அப்பாவி மக்கள் உயிரிழந்திருக்கிறார்கள். இது போன்ற துயர சம்பவங்கள் இனி இவ்வுலகில் நடக்கக்கூடாது என்று இறைவனிடம் வேண்டிக் கொள்வோம். அந்த ஆன்மா சாந்தி அடையும் இறைவனை பிரார்த்திப்போம். போன்ற சம்பவங்கள் நடந்த உடனேயே அதனை அரசியலாக்க முயற்சிப்பது வந்து அண்ணா சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அது சாக்கடை அரசியல்தான். ஏன்னா அப்பாவிகள் இறந்திருக்கிறார்கள், யார் மீது பழி போட வேண்டும் என்று மீடியாக்கள் ஒருபுறம் இவர்தான் இதற்கு காரணம், இவர்தான் இதற்கு காரணம், காவல்துறையுடைய பாதுகாப்பின்மை, இப்படிலாம் நிறைய காரணங்களை வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த காரணங்களை வந்து பார்த்திங்கன்னா நம்ம எடுத்துக்க முடியாது. ஏன் அப்படின்னா இதில் மக்களாகிய நாம் தான் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். ஒரு அரசியலுக்குள்ள ஒரு நடிகர் வந்து அரசியல் தலைவராக பிரவேசிக்கிறார் அப்படின்னா அவரை ஒரு அரசியல் கட்சி தலைவராக பாருங்கள். இன்னுமே நீங்கள் திரைத்துறையில் இருக்கிற ஒரு நடிகராக பார்த்துக்கிட்டு அவர் பின்னாடி ஓடுறது, கூட்டம் கூடுறது, இது வந்து நமக்கான ஆபத்து தான். ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி, இல்லை ஆளப்போகிற கட்சியாக இருந்தாலும் சரி, இல்லை ஆண்டு கொண்டிருந்த கட்சியாக இருந்தாலும் சரி, யாராலுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில சூழ்நிலையை சமாளிக்க முடியாது. என்ன நேரத்தில் என்ன ஆபத்து நடக்கும்னு யாராலையும் கணிக்கவும் முடியாது. ஒரு சில நேரங்களில் சாதாரணமாக இருந்த கூட்டம் பெருங்கூட்டமாக மாறுறதுக்கான வாய்ப்புகளுமே இருந்திருக்கு. இது இதற்கு முன்னாடியும் நடந்திருக்கு. உலக நாடுகளில் வந்து பார்த்திங்கன்னா போராட்ட காலங்களில் தான் இது போன்ற துயர் சம்பவங்கள் நடைபெறும். ஆனால் இங்கே ஒரு நடிகர் அரசியலாக மாறியிருக்கிறார். அந்த நடிகரை அரசியல்வாதியாக பார்க்காமல் இன்னுமே அவரை நடிகராக பார்க்க இந்த கூட்டம் அங்கே திரண்டதால் தான் இந்த ஒரு கோரச் சம்பவம் நடந்திருக்கிறது. இது போன்ற கோரச் சம்பவங்கள் நடப்பதை கண்டிப்பாக அரசாங்கம் முன்னேற்பாடு செய்து தடுத்திருக்க வேண்டும். இது அது ஒரு குறுகலான இடம் அப்படின்னு தான் நம்ம செய்தியில் வந்து பார்த்திங்கன்னா பார்க்கணும். அது மட்டும் இல்லாமல் அங்கே கட்டுமான பணிகள் பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய சாக்கடை வழித்தடங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த டிச்சுன்னு சொல்கிறதெல்லாம் மூடப்படாமலே இருந்திருக்கு. அதில் விழுந்து இறந்தவங்க கிட்டத்தட்ட நிறைய பேர். அதே போல் அங்கிருந்த அந்த ஜெனரேட்டர் வைக்கப்பட்டிருந்த இடத்துலையும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய அப்பாவிகளும் மேலே வந்து பார்த்திங்கன்னா அந்த தகர சீட்டு விழுந்து மேலே ஏறி நடந்து போனதாலையும் நிறைய உயிர்கள் போயிருக்கு. இங்கே ஒரு விஷயம் முக்கியமாக நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா, இது போன்ற பொதுக்கூட்டங்களுக்கு நம்மளுடைய பிள்ளைகளை, அதுவும் இளம் குழந்தைகளெல்லாம் கூட்டிகிட்டு போகவே கூடாது. பெண்களுமே போகக்கூடாது. ஏன்னா பெண்களால் இது மா இது மாதிரியான ஒரு பெருங்கூட்டம் கூடும்போது அங்கேருந்து கண்டிப்பாக வெளியேற முடியாது. அதே போல் இந்த மாதிரி ஒரு பெருங்கூட்டம், ஒரு திருவிழா போன்ற காலங்களில் ஏற்படும் மிகப்பெரிய நெரிசல், இந்த மாதிரி கூட்டங்கள்லாம் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் நம்ம முன்னோக்கி ஒரு கூட்டம் எந்த திசையில் போகுதோ அந்த திசையில் தான் நம்ம முன்னோக்கி போகணும். அது மட்டும் இல்லாமல் நமக்கு கொஞ்சம் இடைவெளியும் நம்ம வந்து உருவாக்கிக்கணும். அதே போல் பெரியவங்களாக இருந்தாலும் சரி, தன்னால் முடியும் நடக்க முடியும் முடிஞ்சவங்களும் வந்து பார்த்திங்கன்னா நெஞ்சு பகுதியை வந்து இந்த கைகளை வச்சு தடுத்த வகையில் தான் நடக்கணும். ஆனால் இது போன்ற விழிப்புணர்வு பிரச்சாரங்கள்லாம் யாருமே செய்யறதே இல்லை. மூச்சு திணறல் ஏற்படுதுனாவே முடிஞ்ச வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா காற்றோட்ட வசதியை நோக்கி நகரணும். ஆனால் அது மாதிரியான பெருங்கூட்டங்கள் இருக்கிற இடத்துல மக்கள் நகர்ந்து போகிறதுன்னு சொல்கிறது ஒரு சாத்தியமில்லாத ஒன்று தான். நம்ம என்னதான் அவர்களுக்கு விழிப்புணர்வே கொடுத்தாலும் இதை ஒவ்வொரு மக்களும் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இடத்துக்கு நம்ம போகக்கூடாதுன்னு மக்கள் தான் முடிவெடுக்கணும். இதை வந்து எந்த அரசியல் தலைவர்களோ இல்லை இந்த கட்சியினுடைய தாவக கட்சியினுடைய தலைவரே வந்து கூறினாலும் மக்கள் வந்து பார்த்திங்கன்னா கட்டுப்பட மாட்டாங்க. ஏன்னா இதற்கு முன்னாடி நடந்த பிரச்சாரங்களிலும் இதுக்கு முன்னாடி நடைபெற்ற மாநாடுகளிலுமே அவரே சொல்லியிருக்காரு, கர்ப்பிணி பெண்கள், பெண்கள் முடியாதவர்கள், சிறிய குழந்தைகள் இவர்கள்லாம் வர்றதை தவிருங்கள் அப்படின்னு தான் வந்து வர்றதை தவிர்க்கணும் அப்படின்னு தான் வந்து அவருமே நிறைய இடத்துல சொல்லியிருக்காரு. ஆனால் அதை மக்கள்லாம் பின்பற்றுறாங்கன்னா பின்பற்றுறது இல்லை. அதே போல் அரசாங்கம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நடிகருக்கு கண்டிப்பாக கூட்டம் வரும், அவர் அது வந்து எல்லாமே வாக்கு வங்கியாக பார்க்கணும் அப்படின்னு கிடையாது. ஒரு நடிகர் ஒரு இடத்துக்கு போகிறாருன்னா கண்டிப்பாக கூட்டம் வரும்னு சொல்கிறது இது சாதாரண பார்க்கும்போதே வந்து தெரிஞ்சிக்கக்கூடிய விஷயந்தான். இது அரசாங்கத்துக்கு தெரியாமலாம் இருக்காது, உளவுத்துறைக்கு தெரியாமலாம் இருக்காது. இது போன்ற கூட்டம் கூடும் இடங்கள்லாம் வந்து முடிஞ்ச வரைக்கும் பாதுகாப்பை வந்து பலப்படுத்தணும். இது நம்ம வந்து அறிவியோ சொல்லல, நிறைய பேர் வந்து இதை கருத்தாக முன் வச்சுட்டு இருக்காங்க. நடிகர்கள் அரசியல்வாதி ஆகலாம், ஆனால் அரசியல்வாதிகள் நடிகனாக ஆகக்கூடாது. இது போன்ற துயரச் சம்பவங்களில் தயவு செய்து யாரும் அரசியல் செய்யாதீர்கள். அது சிறந்ததொரு அரசியலும் கிடையாது. சிறந்ததொரு அரசியல் என்பது இந்த நாட்டை சிறப்பாக கட்டமைக்க அமைய வேண்டுமே தவிர போன்ற துயரச் சம்பவங்களில் அரசியல் செய்வதற்கு அமையக்கூடாது. நன்றி, வணக்கம் தமிழ் சொந்தங்களே.